சீனால ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் இன்றைக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி இந்த இரு நாள் நடைபெற இருந்த இந்த எஸ்சிஓ உச்சிநிலை மாநாடு நல்லபடியா சிறப்பாக நடந்து முடிஞ்சு. இந்த இடத்துல மோடி, புதின் மற்றும் சீன அதிபரான ஜி ஜின்பிங் இவங்களுடைய சந்திப்பு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் அரசியல் ஆய்வாளர்களும், குறிப்பா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் ரொம்ப எதிர்பார்த்ததுக்கு ஏற்றது மாதிரியே ஒரு படி மேல போய் அந்த அளவுக்கு இந்த மூன்று நாட்டு தலைவர்களும் பேசிய அந்த காணொளி, அந்த ஒரே ஒரு காணொளி இப்ப நீங்க மேல பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த காணொளி தான் வந்துகிட்டு பயங்கரமா வந்துகிட்டு பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். என்ன நடந்துச்சுன்னா, சீனால உச்சநிலை மாநாடு இந்த இரு நாள்கள் நடந்துச்சு. நிறைய நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படி கெத்த ஒரு சிங்கம் மாதிரி நம்ம இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அந்த உச்சநிலை மாநாடு நடந்த இடத்துக்கு அப்படியே ஒரு ரெட் கார்பெட்ல நடந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் புடின் அவர்களும் அவர் அப்படி நடக்கிற நட தெரியும்ல, ஒரு கெத்தா நட, அவங்க நடந்தாங்க. இரு நாட்டு தலைவர்கள் வந்துகிட்டு சந்திச்சுக்கிறது வேற, அங்க பல நாட்டு தலைவர்கள் இருப்பாங்க, சந்திச்சுக்கிறது வேற. ஆனா அந்த இடத்துல மோடி, புடின் மற்றும் சீன அதிபர் இந்த மூன்று பேர் நின்று அத்தனை நாட்டு தலைவர்கள் முன்னாடி மூணு நாட்டு தலைவர்கள் நின்று பேசுறப்ப, அது மட்டும் இல்லாம அவங்க என்ன பேசக்கூடிய விஷயங்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு மெனக்கட்டு மோடி வந்துகிட்டு கூப்பிடுறாரு டிரான்ஸ்லேட்டர், இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீன அதிபரும் சரி. ஆனா இந்த ரெண்டு பேர், அதாவது மோடி மற்றும் சீன அதிபர் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையை வந்துட்டு புடின் ரொம்ப ரசிச்சு பார்த்து இந்த காணொலியில வந்து நம்ம பார்க்க முடிஞ்சு. அந்த அளவுக்கு மூணு பேருடைய, அதாவது யார் யார் சேரக்கூடாதுன்னு சொல்லி உலக நாடுகள், குறிப்பா வல்லரசு நாடுன்னு அழைக்கப்படக்கூடிய அமெரிக்கா வந்துகிட்டு எதிர்பார்த்துச்சோ அந்த இரு நாடுகளையும் சேர்த்து வச்ச ஒரு பெருமை, அதாவது இந்தியா சீனாவை சேர்த்து வச்ச பெருமை, அதாவது நம்ம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களே சேரும். இன்னைக்கு அமெரிக்க அதிபர் மூன்று நாட்களால வந்துட்டு மூன்று நான்கு நாட்களா வந்துட்டு வெளியில மீடியால அவர் முகமே தெரியல. அந்த அளவுக்கு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இதவே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரா, ரொம்ப வயிறெறிஞ்சு போயிருக்காரா, கண்ணெறிஞ்சு போயிருக்காரா, ஒன்றும் தெரிய மாட்டுது. அந்த அளவுக்கு இந்த எஸ்சிஓ உச்சிநிலை மாநாட்டில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. அதுலயும் குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா, இன்னைக்கு நம்முடைய இந்திய பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் இரண்டு பேரும் இந்த உச்சநிலை மாநாடு நடந்துச்சு இல்லையா, இந்த எஸ்சிஓ உச்சநிலை மாநாடு நடந்த இடத்துல இருந்து ரிட்ஸ் கால்டன்கிற அவங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரே கார்ல பயணம் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் மோடி வர்றதுக்காக பத்து நிமிடங்கள் வந்துகிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணி மோடி வந்த உடனே அவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு, அதாவது மோடி புதின் அவர்களுடைய கார்லயே வந்துகிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த கார் பயணத்திலேயே வந்துட்டு முக்கியமான விஷயங்கள், நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ரிட்ஸ் கார்டன் ஹோட்டலை போய் ரீச் ஆயிட்டாங்க. அப்படி ரீச் ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட காருக்குள்ளேயே ஒரு ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள், முக்கால் மணி நேரம் வந்துக்கிட்டு மோடி புடினும் இன்னமும் நிறைய பேசியிருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர் கூட்டத்தில் வந்து அவங்க என்ன பேச போறாங்க, பேச வேண்டிய எல்லாத்தையுமே கார்லேயே பேசியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்காகத்தான் இந்த ஹோட்டலில் வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி இவங்க காரில் பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு உலகரங்களை வந்து பேசுகிற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசியிருப்பாங்க. முடிஞ்ச ஒன்றும் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வந்து செய்தியாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலே வந்துட்டு சீனா மற்றும் இந்திய அரசுகள் வந்துட்டு உக்ரைனுடைய அமைதிக்கு ரொம்பவே வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயத்தை வந்து, அதாவது உக்ரைனுடைய அமைதிக்கு பேச்சுவார்த்தை பேசி பேசக்கூடிய சீன அதிபருக்கும் இந்தியா இந்திய பிரதமருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் செய்தியாளர் முன்னாடி சொல்லியிருக்காரு. இந்த உச்சநிலை மாநாட்டில் நம்ம ரொம்ப நோட்டீஸ் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர் வந்துட்டு, அதாவது மூன்று பேரும், அதாவது இந்திய பிரதமர் மோடி மற்றும் புடின், சீன அதிபர் மூன்று பேர் வந்துக்கிட்டு பேசிக்கிட்டு வர்றப்போ அந்த பக்கத்தில் ஏதோ வந்து சைலண்டாக ஹோட்டலில் நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த செக்யூரிட்டி இல்லைன்னா அந்த வேலை செய்யக்கூடிய அந்த ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்களே, அது மாதிரி வந்துட்டு பாகிஸ்தான் அதிபர் வந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக நின்னது வந்துக்கிட்டு பார்ப்பதற்கு ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. என்ன செய்யறது, தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அது மாதிரி வந்துக்கிட்டு உலக நாடுகளுக்கே தெரியும் பாகிஸ்தான் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தீவிரவாதத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த உச்சநிலை மாநாட்டில் மோடி அவர்கள் பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய விஷயம் சொன்னார். மறைமுகமாக பாகிஸ்தானை தாக்கியே சொல்லியிருந்தாரு. அத்தனை நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் சரி, மலேசியாலேருந்து சிறப்பாக வந்துக்கிட்டு மலேசியாலேருந்து அன்வர் வந்திருந்தாரு, அப்புறம் ஈரான் நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய நாட்டு தலைவர் வந்திருக்காங்க. அந்த இடத்துல இந்த மூன்று பெரும் தலைவர்கள் சந்திச்சது உலக அளவுல மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கு, பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. இதை பற்றிய முழு தகவலும் கண்டிப்பாக வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். மீண்டும் ஒரு தகவலுடன் நம்மளுடைய வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.